இங்கெல்லாம் பேசினாங்க. ஆனா எந்த நம்பிக்கையில இந்த மாமியார் மருமகள் கூட்டணி சிறந்ததுன்னு பேச வந்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ நம்பிக்கை. நான் போன வாரம் வடபழனி கோயிலுக்கு போயிருந்தேம்மா. அங்க ஒரு அம்மா வந்துச்சு, கையில சூடம் காப்பிட்டு இப்படி காப்பிச்சிட்டு இருந்துச்சு. நான் கேட்டேன், ஏமா குடும்பத்துல கணவனுக்கு உடம்பு சரியில்லையா இல்ல மாமியாருக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்கிறேன். அந்த அம்மா சொல்லுது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இந்த திருமதி செல்வத்துல அர்ச்சனாவுக்கு ஒரே பிரச்சனை பிரச்சனையா வருதான்.
இல்ல, சங்கீதா மேடம் பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா? சாட பேச தெரியாத சக்களத்தி கொய்யா மரத்துல ஏறி உய்யா உய்யான்னு குதிச்சாலாம்.
சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பா நானா அந்த கதை.
வித்தால கள்ளி விறகொடிக்க போனாலாம், கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
பூனை மெலிஞ்சு போச்சுன்னா எலி லவ் லெட்டர் கொடுக்குமா அந்த கதை இது.
சாமியே சைக்கிள்ல போய்கிட்டு இருக்கான், பூசாரிக்கு என்னவே புல்லாட்டு கேக்குது.
பவுஞ்சூர்ல கோலம் போட கும்பகோணத்துல இருந்தே குனிஞ்சுக்கிட்டு வந்தாலாம் ஒருத்தி, அந்த கதை இது.
ஊரெல்லாம் ஓடுதான் தண்ணி, பாத்ரூம்ல குளிக்குதான் பண்ணி.
வேண்டா வெறுப்பா புள்ளைய வைப்பானே, அதுக்கு சசிகலான்னு பேரை வைப்பானே.
என்ன என்ன குதிரையெல்லாம் மண்ணை கவும் போது சங்கீதா குதிரை கோதுமையை கவுது.
பேசுறதுக்கு வந்தா சண்டை போடுறதுக்குன்னே ஒரு குரூப் அங்க வந்து நிக்குது. உண்மைங்க. ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு என்ன பண்ணிடுறது, ஒரு 6 ஆரஞ்சு பழம், 2 ஆப்பிள், ஒரு டசன் வாழைப்பழத்தை வாங்கிட்டு கிளம்பிட வேண்டியது. இந்த மாமியாரும் மருமகளும் ஒரு 2 கிழவி போயிருக்காத மாதிரி ஒரு வீட்டுக்கு போன உடனே பிறந்த நாள் விழா, குழந்தைக்கு வாயில சக்கரை தண்ணி ஊத்துனோமா, காதுல பேரை ஓதினோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு தானே இருக்கணும். அங்க போயிட்டு ஒரு கிழவி சொல்லியிருக்கு, இதோ பாருடி, குழந்தை பாக்குறதுக்கு அப்படியே அச்சு அசலா சித்தப்பா மாதிரியே இருக்குன்னு இருக்கு. இன்னைக்கு நிலைமை மாறி போச்சுமா. இன்னைக்கு சமுதாயத்தை யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எந்த உறவு சிறந்ததா இருக்குன்னு. ஒண்ணு இல்ல, உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணத்தை சொல்றேன். பூமிக்கு அப்பால் இருந்து பூமியை பார்த்த முதல் மனிதர் யூரி காகார் என்கிற ரஷ்ய விஞ்ஞானி. அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடந்தது. உலகத்துல இருக்கிற அத்தனை மந்திரிகளும் போய் கேட்டாங்க, அத்தனை நாட்டுல இருக்கிறவங்களும் போய் கேட்டாங்க, எங்க நாட்டை நீங்க எப்படி பாத்தீங்க கேட்டப்போ நம்முடைய நாட்டை சேர்ந்த மதிப்பிற்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் போய் கேட்டாரு, எங்க நாட்டை நீங்க எப்படி பாத்தீங்கன்னு கேட்டப்போ அந்த யூரி காகார் என்கிற ரஷ்ய விஞ்ஞானி சொன்னார், நான் இந்த உலகத்தையே உடலாக பார்த்தேன் என்று சொன்னால் அதில் எனக்கு இந்தியா மட்டும் இதயமாக தெரிகிறது என்று சொன்னார். குடும்பத்தின் இதயமாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான் குடும்பத்தில் இதயமாக இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? உடலில் எல்லா அங்கங்களும் ஓய்வெடுத்துக் கொள்ளும், ஆனால் இதயம் மட்டும் என்றைக்கும் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. அதுதான் உண்மையான விஷயம்.
இப்போ குடும்பத்துல கணவன் மனைவி சரியில்லை அப்படின்னா எவ்வளவு பிரச்சனைகள் வருது தெரியுமா? அது உறவு என்னைக்கு சரியா இருந்திருக்கு? சரியா இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா பெற்றோர் பிள்ளை உறவு எப்படி தெரியுமா? குழந்தைக்காக தன்னுடைய உயிரையே கொடுப்பாள் தாய். அதனாலதான் கண்ணதாசன் சொன்னாரு, உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தளித்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பிறர் பசித்த முகம் பார்த்து பழதும் பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது நேர்மை, அது தூய்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வதே நேர்மை என்று சொன்னானே கண்ணதாசன்.
ஒரு காலத்துல தசரதனுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் வந்தா ஸ்ரீராமரை கூப்பிடுவாரா, ராமா அப்படின்னு வாராம். ராமன் வந்து முன்னாடி நின்ன உடனே உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாப்பாராம் தசரதன். தன்னுடைய கவலைகள் எல்லாம் அவருக்கு பொடி பொடியாக தூளாகி விடுவான். அப்படி பெற்றோர் பிள்ளை உறவு இருந்தது ஒரு காலம். இன்று உறவுகள் அப்படித்தானே இருக்கிறது. எந்த பிள்ளை பெற்றோரை மதிக்கிறது? டே இது தீடா சுடும்டான்னு ஒரு தாயும் தகப்பனும் சொன்னா தொட்டுதான் பாப்போமே அப்படின்னு இருக்கானே. இந்த தாய் பிள்ளை உறவு என்று நிலைத்திருக்கிறது. தனக்கு சிறகு முளைத்தவுடன் தாய் தந்தையை மறக்கும் பிள்ளைகள் தானே இன்று உலவுகிறது.
நீங்க அப்படி சொல்லாதீங்க. அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய தங்கையினுடைய திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக, தன்னுடைய அக்காவினுடைய திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக எனக்கு கூட கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற எத்தனையோ இளைஞர்கள் கூட்டமும் இங்குதான் இருக்கிறது. கோலார்ல போய் தங்கச் சுரங்கம் இருக்கு, எடுக்க போகும்போது அங்க எழுதியிருப்பாங்க, கையை இழந்தவங்களுக்கு இத்தனை பணம், காலை இழந்தவங்களுக்கு இத்தனை பணம்னு. ஆனா தன்னுடைய வாழ்க்கையே மறந்து தன்னுடைய தங்கையின் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக தன் கையையே இழந்த அண்ணன்மார்கள் எத்தனையோ பேர் இந்த மண்ணில் தான் இருக்கிறார்கள். ஒண்ணும் இல்ல, கொடுக்கிற கூலி பத்தாது, 50,000 வேணும், 1 லட்சம் வேணும்னு வரதட்சணை கேட்கிறாங்களே இந்த மாமியார் காரியங்களாம். பெற்றோர் பிள்ளை உறவுங்கிறது எப்படி தெரியுமா? இன்னைக்கு அமெரிக்கால சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அமெரிக்கால ஒரு காலத்துல சொன்னாங்க, சீக்கிரம் சாப்பிடு, உன் உணவை தட்டி பறிப்பதற்கு இந்திய இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள்னு அன்னைக்கு அமெரிக்கால சொன்னாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க? இன்னைக்கு அமெரிக்காவில இருக்கிற பெற்றோர்கள் தன் குழந்தைகளை பார்த்து சொல்கிறார்கள், சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு என்று சொன்னதெல்லாம் அந்த காலம். சீக்கிரம் படி, சீக்கிரம் படி, இந்திய இளைஞர்கள் உன் வேலையை தட்டி பறிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
இந்திய ஸ்காலர்கள் தான் வெளிநாட்டிலே போய் டாலர்களை சம்பாதிக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் சாதனைன்னு சொன்னா, இவர்கள் சாதனை செய்வதற்கு அடித்தளம் போட்டு கொடுத்தவர்கள் யாருன்னு சொன்னா இந்த பெற்றோர்கள் தானே காரணம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பாரக் ஒபாமா பேசினாரு, சமீபத்துல பேசின செய்தி. இப்ப பேசும்போது சொன்னாரு, அமெரிக்காவில ஒவ்வொரு குழந்தைங்க கையிலையும் ஒரு கம்ப்யூட்டர், ஆனா இந்தியாவில 70 குழந்தைகளுக்கு ஒரு கம்ப்யூட்டர். ஆனால் அமெரிக்க கம்ப்யூட்டர் அறிவையும் இந்திய கம்ப்யூட்டர் அறிவையும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியர்களுக்கு தான் கம்ப்யூட்டர் அறிவு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னார். ஏன் தெரியுமா? அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற பெற்றோர்கள் விஞ்ஞானத்தை மட்டும் கற்றுத்தரவில்லை, கூடவே அவர்களுக்கு பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் என்று எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த இடம் நம்முடைய இந்திய இனம். இந்திய இனத்திற்கு இருக்கிற மிகப்பெரிய வலிமை பெற்றோர்கள் குழந்தைகளை சரியாக வளர்க்கிறார்கள் என்பதுதான். இன்னைக்கு குடும்பத்துல கணவன் மனைவிங்கிறது உறவு என்பது ஒரு சண்டை போட்டுக்கொண்டே இருக்கும் கதாபாத்திரங்களாக மாறிவிட்டது. மாமியார் மருமக பிரச்சனைங்கிறது ஒரு அடிதடி பிரச்சனையா இருக்கு. ஆனால் பெற்றோர் பிள்ளை உறவு என்பது அன்பு, பாசம் இவற்றால் பிணைக்கப்பட்ட உறவு. எப்படி தெரியுமா? சுட சுட உணவு இருந்தால் தாத்தா அதிகம் சாப்பிடுவார், அம்மா உணவு பரிமாறினால் அப்பா அதிகம் சாப்பிடுவார், தூக்கி வைத்துக் கொண்டு உணவு ஊட்டினால் தங்கை அதிகம் உண்ணுவாள், தொட்டுக்கொள்ள ஏதேனும் இருந்தால் தம்பி அதிகம் சாப்பிடுவாள். ஆனால் சாப்பிடுவதில் சமைத்ததில் மீதம் இருந்தால் மட்டுமே அம்மா அதிகம் சாப்பிடுவாள் என்று சொன்னால், உலகத்திலேயே நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த பெற்றோர் பிள்ளை உறவு, தாய் தந்தை உறவு, தாய் மகன் மகள் உறவுதான் உலகத்திலேயே தலை சிறந்த உறவு. அந்த உறவு சரியாக இருக்கிறது என்று சொன்னால் பிரிந்து போன கணவன் மனைவிகள் சேர முடியும், சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற மாமியார் மருமகள் கூட்டணியும் சேர முடியும் என்ற காரணத்தினாலே எல்லா கூட்டணிக்கும் அடித்தளமிட்டு தருவது இந்த பெற்றோர் பிள்ளை உறவுதான், பெற்றோர் பிள்ளை உறவுதான், பெற்றோர் பிள்ளை உறவுதான்.